நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் அரசியலமைப்பு பார்த்துட்ருக்குறோம். ஸோ அதில் வந்து நம்ம மாநில அரசு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது. ஓகேவா? நடுவண் அரசு, ஒன்றிய அரசு வந்து இதுக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதே போல் தான் மத்திய அரசு எப்படி இருக்கோ அதே போல் தான் நம்மளுடைய மாநில அரசும் இருக்கும். ஓகேவா? ஸோ சேமாக தான் இருக்கும். ஸோ அந்த ஆர்டிகிள்ஸ் மட்டும் தான் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். ஓகேவா? ஆர்டிகிள்ஸ் மட்டும்தான் மாறும், கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ஆர்டிகிள்ஸ் மட்டும்தான் மாறும். ஓகே, ஃபஸ்ட் அறிமுகம் பார்த்துடலாம். மாநில அரசு. இந்திய அரசியலமைப்பு நடுவண் மாநில அரசுகளுக்கான தனித்தனி நிர்வாக முறைகளை கொண்ட கூட்டாட்சி அரசாங்கத்தை வழிவகுக்கிறது. என்ன சொல்கிறாங்க? இப்போ நம்ம இந்தியாங்கிறது எப்படி ஒரு கூட்டாட்சி நாடு, ஓகேவா? அதாவது கூட்டாக சேர்ந்து ஆட்சி பண்ணக்கூடியது. மத்தியம் மாநிலம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டையுமே சேர்த்து கூட்டாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை தான் இதில் சொல்கிறாங்க, கூட்டாட்சி அரசாங்கத்தை வழங்குகிறது அப்படின்னு. இக்கூட்டாட்சியில் தேசிய தலைநகரான டெல்லி, இந்தியாவோட தலைநகரம் என்னது? டெல்லி உட்பட 8 யூனியன் பிரதேசங்கள். அப்போ டெல்லிங்கிறது ஒரு யூனியன் பிரதேசம் தான், அது வந்து ஒரு மாநிலம் கிடையாது. ஓகேவா? 8 யூனியன் பிரதேசம், 28 மாநிலங்கள். அப்போ இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் இருக்குது அப்படின்னா 28 மாநிலங்கள். எத்தனை யூனியன் பிரதேசங்கள் அப்படின்னா 8. அப்போ 28 8 அப்படி நம்ம ஈக்குவலாக சேமாக ரைமிங்காக வச்சுக்கலாம். ஓகேவா? மறந்துடக்கூடாது. அதே போல் தமிழ்நாட்டில் எவ்வளோ அப்படின்னா 38 ஸ்டேட்ஸ், 38 மாவட்டங்கள், டிஸ்ட்ரிக்ட் வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், நடுவண் மாநில அரசுகளுக்கான ஒரு சீரான நிர்வாக அமைப்பினை ஏற்படுத்த அரசியலமைப்பு வழிவகுக்கிறது. ஓகேவா? அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பின் பகுதி 6இல் 6வது தான் இந்த மாநில அரசை பற்றி பேசக்கூடியது. 5 வந்து பார்ட் பகுதி 5 அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடுவண் அரசை பற்றி பேசும். 6 அப்படிங்கிறது மாநில அரசை பற்றி பேசும். ஓகேவா? சரி, இந்த 6ல் எந்த ஆர்டிக்கிள்லேருந்து எந்த ஆர்டிக்கிள் வரைக்கும் மாநில அரசை பற்றி பேசுதுன்னா ஆர்டிக்கிள் 152 முதல் ஆர்டிக்கிள் 237 வரை. ஓகேவா? மொத்தம் நம்ம தமிழ்நாட்டில் 234 தொகுதி, அதுலேருந்து 3 கூட்டுங்க 237 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க மாநிலத்துக்கு. ஓகேவா? மாநில அரசு ஆர்டிக்கிள் 152 to 237 வரையிலான சட்டப்பிரிவுகள் அனைத்து மாநிலங்களுக்கான சீரான அமைப்பினை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நடுவண் அரசை போன்று மாநில அரசுகளும் நிர்வாகத்துறை, சட்டமன்றம், நீதித்துறை என்ற 3 பிரிவுகளின் கீழ் இயங்குகிறது அப்படிங்கிறாங்க. ஓகேவா? என்னென்னது? நம்ம மத்திய அரசு எப்படி பார்த்தோமோ அதே தாங்க மாநில அரசும். மத்திய அரசுக்கு என்ன பார்த்தோம்? இப்போ இங்கே தான் மத்திய அரசுன்னு இப்படி போட்டிருக்கோம், அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் இதே போல் தான் நிர்வாகத்துறை, சட்டமன்றம், நீதித்துறை. சட்டமன்றம்னு பார்த்தீங்கன்னா அதில் பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த பாராளுமன்றத்தில் மேலவை கீழவை இருக்கும். மேலவை வந்து மக்களவை, கீழவை வந்து மாநிலங்களவைன்னு இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேலவைங்கிறது சட்ட மேலவை, கீழவைங்கிறது சட்டமன்ற பேரவை. ஓகேவா? இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு மாநில அரசு, அதிலிருந்து பார்த்தீங்கன்னா மூன்றா பிரியுதான். அப்போ அதில் நிர்வாகத்துறை யார் யார் வருவா? அதில் நம்மளுக்கு வந்து யார் வருவா? ஆளுநருக்கு பதிலாக பிரசிடென்ட் வந்து வருவாங்க. ஓகேவா? பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட், அடுத்து பிரைம் மினிஸ்டர் அப்படி வருவாங்க, அடுத்து அமைச்சர்கள். அந்த இது இப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாநில அரசில் ஆளுநர் வருவாங்க, அடுத்து முதலமைச்சர், அமைச்சரவை. அப்போ பாருங்கள், ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். சரியா? சட்டமன்றம்னு பார்க்கும்போது சட்ட மேலவை, சட்டமன்ற பேரவை. சட்டமன்ற பேரவை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எம்எல்ஏன்னு சொல்லுவாங்க தெரியுமா? மக்களால் ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய உறுப்பினர்கள்லாம் இந்த சட்டமன்ற பேரவைக்கு தான் போவாங்க. இதைத்தான் கீழவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? அதில் பார்த்த மாதிரி தான். அப்போது நம்ம எம்எல்ஏ வந்து தேர்ந்தெடுப்போம். அதே போல் சட்ட மேலவை அப்படின்னு சொல்லக்கூடியது எம்எல்சின்னு சொல்லுவாங்க. என்னது? MLC, member of legislative council. இது வந்து மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி. ஓகேவா? ஸோ இந்த மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் என்று சொல்லக்கூடிய சட்ட மேலவை, இதுக்கு வந்து இங்கே இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தான் இந்த எம்எல்சியில் இருக்கக்கூடியவங்கள தேர்ந்தெடுப்பாங்க. ஓகேவா? ஆனால் நல்லா ஞாபகம் வைங்க, தமிழ்நாட்டில் சட்டமன்ற மேலவை இருக்குதா? இல்லவே இல்லை. 1986 இந்த ஆண்டில் கலைஞர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்ட மேலவையை நீக்கியிருப்பாங்க. ஸோ தமிழ்நாட்டில் சட்டமன்ற பேரவை மட்டும்தான். அப்போது எங்கே இருக்குது அப்படின்னா இது நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். கிட்டத்தட்ட 6 ஸ்டேட்டில் வந்து இந்தியாவில் இருக்குது. ஓகேவா? இந்தியாவில் 6 ஸ்டேட்டில் இருக்குது. அதில் சவுத் ஸ்டேட்டும் அடங்கும். ஸோ அதை நீங்கள் என்னென்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? எந்தெந்த இதில் வந்து சட்டமன்ற மேலவை இருக்குது அப்படின்னு. அடுத்து பாருங்கள், நீதித்துறை. நீதித்துறைன்னு பார்க்கும்போது உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், மற்ற நீதிமன்றங்கள். உயர் நீதிமன்றம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. அதோட கிளை எங்கே இருக்குது? மதுரையில் இருக்குது. மதுரை உயர் நீதிமன்றம் கிளை பிரான்ச். அடுத்து வந்து மாவட்ட நீதிமன்றம், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் மாவட்ட நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஊரக பகுதியில் என்னென்ன இருக்கும்? சின்ன சின்ன நீதிமன்றங்கள் வந்து இருக்குமா? சரியா? அது வந்து மற்ற நீதிமன்றங்கள் அப்படின்னு வருது. அப்போ நிர்வாகத்துறை, சட்டமன்றம், அடுத்து நீதித்துறை. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது நிர்வாகத்துறை. நிர்வாகத்துறையினால யார் வருவாங்க? ஆளுநர் தானே வருவாங்க. ஸோ அந்த ஆளுநர் தான் இப்போ பார்க்கக்கூடிய ஆள் யாருன்னு பார்ப்போம். மாநில நிர்வாகத்தின் அரசியலமைப்பு தலைவர் ஆளுநர் அப்படிங்கிறாங்க. ஓகேவா? இப்போ ஒரு மாநிலம் இருக்குன்னா அதனுடைய அரசியலமைப்பு தலைவர் யார்? இந்தியா அப்படின்னா அதில் வந்து அரசியலமைப்பு தலைவர் வந்து குடியரசுத் தலைவர். மாநிலம் அப்படின்னா அதில் அரசியலமைப்பு தலைவர் யார்? ஆளுநர். அப்போது மாநில ஆளுநரின் பெயரில் மாநில நிர்வாகம் செயல்படுகிறது. சரியா? பொதுவாக ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஆளுநர் இருக்கிறார். என்ன சொல்கிறாங்க? ஒவ்வொரு மாநிலத்திலுமே கண்டிப்பாக ஒரு ஆளுநர் இருப்பாங்க. இதே இது யூனியன் பிரதேசம் அப்படின்னா அங்கே துணைநிலை ஆளுநர்னு சொல்லுவாங்க அவங்க பேரை. சரியா?
ஆனால் நிர்வாகச் சூழலின் காரணமாக ஒரு மாநிலத்தின் ஆளுநர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களின் ஆளுநராகவும் நியமிக்கப்படலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழிசை சவுந்தரராஜன் அப்படின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க தெரியுமா? முன்னாள் தமிழ்நாடு மாநில தலைவர், சரியா? இந்த பிஜேபி மாநில தலைவர். அவங்க வந்து என்னவாக இருந்தாங்க அப்படி தமிழ்நாட்டில் லீடராக இருந்தாங்க, பிரசிடெண்ட்டாக. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பதவி கிடச்சிச்சு அப்படின்னா தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி இந்த மாநிலங்களுக்கான துணைநிலை ஆளுநர் பதவி, அங்கே ஆளுநர், இங்கே துணைநிலை ஆளுநர் பதவி வந்து அவங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ ரெண்டையுமே அவங்க சேர்த்து வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. ஓகேவா? அதே மாதிரி ஒரு ஆளுநர் வந்து தன்னுடைய சொந்த ஸ்டேட்டான, இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் யார்? தமிழ்நாடு. ஸோ அவங்க ஒரு ஆளுநர் தன்னுடைய சொந்த ஸ்டேட்டில் ஆளுநராக இருக்க முடியாது. அது தவிர அவங்க வந்து மற்ற ஸ்டேட்டுகளில் என்ன பண்ணலாம், ஆளுநராக தான் இருக்க முடியும். சரியா? அப்போ சொந்த டிஸ்ட்ரிக்டில், சொந்த ஸ்டேட்டில் வந்து என்ன பண்ண முடியாது, ஆளுநராக யாருமே அதை தொடர முடியாது. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 154 மாநில ஆளுநரின் நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறுகிறது. அப்போ மாநில ஆளுநருடைய நிர்வாக அதிகாரத்தை பற்றி கூறக்கூடிய ஆர்டிக்கல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிக்கல் 154. ஆளுநர் வந்து நியமனம் எப்படி நியமனம் பண்ணுறாங்க? மாநில ஆளுநர் குடியரசுத் தலைவராக நியமனம் செய்யப்படுகிறார். யாரால? குடியரசுத் தலைவரால் சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போது குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யக்கூடியவங்க தான் ஆளுநர். அதை யார் சொல்லுவாங்க? ஃபஸ்ட்டு பிரதமர் தான் சொல்லுவார், இந்த மாநிலத்துக்கே இவங்களை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதையுமே அவங்க தான் தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து நியமிக்கிறது தான் யார்? குடியரசுத் தலைவர். அதனால தான் சொல்கிறது குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி தான். ஓகேவா? ஸோ அவங்க சொல்கிற இடத்துல தான் பிரதமர் எங்கெங்கெல்லாம் சொல்கிறாங்களோ, அமைச்சரவை எங்கெங்கெல்லாம் சொல்கிறாங்களோ அங்கே வந்து அவர் கையெழுத்து போடணும், ஸ்டாம்ப் வைக்கிறது அவருடைய வேலையாக வந்து இருக்கும். ஒரு சில வீட்டோ பவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரங்கள் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அடுத்து 5 ஆண்டுகள் ஆனால் குடியரசுத் தலைவரின் விருப்பத்தின் பேரில் அவரது பதவிக்காலம் நீடிக்கப்படலாம். 5 ஆண்டுகள் அவருடைய பதவிக்காலம் வந்து எப்படி 5 ஆண்டுகள் ஆனாலும் அவருடைய குடியரசுத் தலைவருடைய விருப்பத்தின் பேரில் ஆளுநருடைய பதவிக்காலம் வந்து நீடிக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக ஒருவர் தனது சொந்த மாநிலத்தின் ஆளுநராக, இது நான் அப்போ தான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து சொந்த மாநிலத்திலேயே ஆளுநராக வந்து நியமிக்கப்பட மாட்டாங்க, வேறு மாநிலத்தில் தான் ஆளுநராக வந்து நியமிக்கப்படுவாங்க. மேலும் அவர் குடியரசுத் தலைவரால் ஒரு மாநிலத்திலிருந்து வேறொரு மாநிலத்திற்கு மாற்றப்படலாம். ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு மாற்றப்படலாம். குடியரசுத் தலைவருக்கு தனது பணித்துறப்பு கடிதத்தை கொடுப்பதன் மூலம் ஆளுநர் எந்த நேரத்திலும் பதவி விலகலாம். குடியரசுத் தலைவருக்கு தன்னுடைய ரெசிக்னேஷன் லெட்டரை வந்து கொடுக்கறது மூலியமாக, தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுப்பதன் மூலமாக அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஆளுநர் பதவி விலகலாம்.
அடுத்து என்ன சொல்கிறாங்க? மாநில சட்டமன்றமோ அல்லது உயர் நீதிமன்றமோ ஆளுநரின் பணி நீக்கத்தில் பங்கு பெற முடியாது. யாருமே அதில் வந்து பங்கு பெற முடியாது. சரியா? ஒருவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் ஆளுநராக நியமிக்கப்படலாம். ஒருவரை ஒரு மாநில ஆளுநராக நியமனம் செய்யப்படுவதில் இரண்டு மரபுகள் பிறக்கப்பட்டன. அது என்ன அந்த ரெண்டு மரபு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவர் தான் எந்த மாநிலத்திற்கும் ஆளுநராக நியமிக்கப்பட உள்ளாரோ அந்த மாநிலத்தில் வசிப்பவராக இருக்கக்கூடாது. நான் அப்புறம் சொன்னது தான், ஒருத்தர் தன்னுடைய சொந்த ஸ்டேட்னா அதில் வந்து அவர் மாநில ஆளுநராக வந்து நியமிக்கப்பட மாட்டாங்க. அடுத்து மேலும் ஆளுநராக நியமிக்கப்படும் ஒருவரை நடுவண் அரசு மாநில அரசுடன் கலந்தாலோசித்து அவர் பெயரை முன்மொழிய வேண்டும். அதாவது இப்போ நம்ம தமிழ்நாடு இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆளுநர் RN ரவியை போட போகிறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்பாங்க, தமிழ்நாடுல ஆலோசனை பண்ணிட்டு தான் அவங்க வந்து போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 158 3A, அதாவது கிளாஸ் 3A படி ஒருவர் 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில், இப்போது 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஒருத்தர் ஆளுநரை தொடரலாம்னு சொன்னேன்னா, ஸோ அதை தான் அதில் சொல்கிறாங்க. ஆர்டிகல் 158 கிளாஸ் 3A வந்து இதை பற்றி பேசுது. குடியரசுத் தலைவர் ஒரு ஆணையின் மூலம் ஆளுநர் ஊதியம் மற்றும் படிகளை சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் பகிர்ந்து வழங்க தீர்மானிக்கலாம். சம்பந்தப்பட்ட மாநிலங்கள் இப்போ 2 மாநிலத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அவருடைய ஊதியமும் படியும் 2 மாநிலங்கள் வந்து கலந்து ஆலோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி பிரித்து வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்த ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரியா? So thank you.
படிக்கிறதுக்கு தானே அனுப்புது, எனக்கு அனுப்புது.